திமுக செயல் தலைவர் ஸ்டாலினின் மருமகன் Sabareesan மீது மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் கண் பதித்துள்ளதாகவும், தொடர்ந்து அவர் கண்காணிப்பு வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டு அவரை பின்தொடர்ந்து அவர் தொடர்பான பல்வேறு வகையான விவரங்கள் திரட்டப்பட்டு வருவதால் விரைவில் அவர் மீது மத்திய அரசு தரப்பில் இருந்து வருமான வரித்துறை சோதனை, சிபிஐ கிரிமினல் வழக்குகள் பாயவிருப்பதாக திமுக தரப்புக்கு டெல்லியிலிருந்து தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து திமுக தரப்பு ஆடிப்போயிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோதே அப்போதைய காங்கிரஸ் அரசு திமுகவின் மத்திய அமைச்சராக இருந்த ஆ ராஜா மீதும் திமுக தலைவர் கனிமொழி மீதும் டூ ஜி வழக்கு பதிவு செய்து இருவரையும் சிறையில் அடைத்தது. கருணாநிதியின் பேரனும் முரசொலி மாறனின் மகனும் முன்னாள் மத்திய அமைச்சருமான தயாநிதி மாறன், அவரது சகோதரர் கலாநிதி மாறன் ஆகியோர் மீதும் வழக்கு போட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் திமுக தரப்பில் ஆக்டிவாக இருக்கும் தலைவர்களை தேடி கண்டறிந்து நசுக்க மத்திய அரசு தரப்பு தீர்மானித்து விட்டது. இதற்காக ஒரு பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் திமுகவின் செயல் தலைவர் ஸ்டாலின் முழுமையாக வழிநடத்த செல்லும் அவரது மருமகன் Sabareesan ஐ மத்திய அரசு தரப்பில் குறிவைத்து விட்டனர். அவர் ஏதும் தவறு செய்கிறாரா என கண்களில் விளக்கெண்ணெயை ஊற்றிக்கொண்டு அதிகாரிகள் தேட துவங்கியுள்ளனர்.